அன்புடையீர், இன்றைய நாளான மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஆன இன்று K Selvakumar retired police D S P Villupuram ஆகிய நான் பணிவுடன் வணங்குகிறேன். இந்த மார்கழி மாதத்திலே ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் திருப்பாவை என்று எழுதியுள்ள முப்பது பாசுரங்களை பற்றி நம் கோயில்களில் பாடுவார்கள். இதிலே இன்று இருபதாம் தேதி என்பதால் இருபதாவது பாசுரம் அல்ல, அதாவது இருபதாவது பாடலை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த ஆண்டாள் நாச்சியார் யார் என்றால், இவர் பூமாதேவி, அதாவது பெருமாளின் இரு மனைவிகளான மகாலட்சுமி மற்றும் பூமாதேவி ஆகியவர்களில் பூமாதேவியாக பெற்றவரே இவர். இந்த ஆண்டாள் நாச்சியாராக ஒரு துளசி மாடத்தின் கீழ் கண்டெடுக்கப்பட்டு விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்டுள்ளார். பின்பு அவர் மூலம் வளர்க்கப்பட்டதால் பெருமாள் சாமியை கும்பிடுவதாகவே வளர்ந்திருக்கிறார். இவர் ஆயர்குலத்து பெண்ணாகவே தன்னை வர்ணித்து கொள்கிறார். அதனால் இவர் அந்த பெருமாளை அடைய வேண்டும் என்ற ஒரு எண் ஒரே எண்ணத்திலேயே இருந்திருக்கிறார். அவர் இரண்டு நூல்கள் எழுதியுள்ளார். ஒன்று திருப்பாவை, இன்னொன்று ஆச்சியார் திருமொழி. இதிலே முப்பது பாடல் திருப்பாவையிலும் நூற்றி முப் நாற்பத்தி மூணு பாடல்கள் ஆச்சியார் திருமொழியிலும் எழுதியிருக்கிறார். ஆனால் இவர் எழுதியுள்ள பாடல்கள் எல்லாமே அடல்ட்ஸ் ஒன்லி என்ற நிலையில் பார்க்க வேண்டியதாகவே உள்ளது. இது you certificate உள்ள பாடல் அல்ல. இதில் எல்லாமே காதல் ரசம், காமரசம் இரண்டும் கலந்தே இருக்கிறது. ஏனென்றால் எப்படியாவது பெருமாளை அடைய வேண்டும், அந்த ஒரே எண்ணம், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை இவரிடம். எனவே இன்றைய இன்றைய பாடலான இருபதாவது பாடலாக உள்ள முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். அதாவது முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று இந்த முப்பத்தி மூன்று கோடி தேவர்களை சாகடிக்க வேண்டும் என்பதற்காக அசுரர்கள் திருப்பாற்கடலை கடைகிறார்கள். அதிலே விஷத்தை தேவர்களுக்கு கொடுத்து அவர்களை சாகடித்து விடுவது, இந்த அமுதத்தை நாம் சாப்பிடுவது என்று ஒரு தீர்மானத்தை வைத்து அப்படி செய்கிறார்கள். ஆனால் இதை கண்ட சிவனோ அந்த விஷத்தை தான் வாங்கி அறிந்து கொள்கிறார், நீலகண்டனாகி விடுகிறார். இந்த சித்து விளையாட்டை ஆரம்பித்து வைத்தவரே இவர். தேவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த இந்த திருப்பாற்கடலையே கடையச் சொல்லி இருக்கிறார். எனவே இந்த முப்பத்தி மூன்று கோடி தேவர்களுக்கும் கப்பம் என்றால் காயங்கள், இறப்பு இது போன்றவை வராமல் இருப்பதற்காக கலிய பெருமாளே நீயே முன்னின்று நடத்தியிருக்கிறாய். எனவே இப்போதும் தூங்காதே, இந்த நேரத்திலும் துயில் எழு என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். அதாவது செப்பமுடையாய் என்றால் சீரிய எண்ணம் கொண்டவனே, கருணை உள்ளம் கொண்டவனே, திறன் உடையவனே. செற்றார்க்கு என்றால் எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். வெப்பம் கொடுக்கறதுனா வேர்க்க விறுவிறுக்க ஓடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா எதிரிகள், அது போன்ற வெப்பத்தை கொடுக்கும் விமலா கண்ணா கிருஷ்ணா துயிலெழாய் என்று கூறுகிறார். அடுத்ததாக இதை அவருக்கு சொல்லிவிட்டு அவருடன் இருக்கும் படுத்திருக்கும் மகாலட்சுமி ஏன் என்றால் பூமாதேவியும் அவருக்கு மனைவி, அதுபோல மகாலட்சுமியும் அவருக்கு மனைவி. எனவே அந்த மகாலட்சுமியை செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்காய் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் என்று மகாலட்சுமியை கேட்டுக்கொள்கிறார். அதாவது மென்முளையை, அதை நமக்கு இப்போது கேட்டால் அது அசிங்கமாகத்தான் தெரியும், இருந்தாலும் அவர் அப்படி பாடுகிறார். நீ அதாவது அந்த செப்பு போன்ற ஒரு கெட்டியாக உள் இருக்கும் மென்முளையே கொண்டவளே, செவ்வாய் இந்த லிப்ஸ்டிக் போட்டுற மாதிரி பவள வாய் கொண்டவளே, சிறுமுருங் சிறு மருங்குள் அதாவது சிறிய இடை இல்லாதது. இப்போது கண்ணதாசன் எழுதியிருக்கிறார், இல்லை என்று சொன்னால் இல்லை என்று சொல்வது உன் இடையாகும் என்று ஒரு ஒரு பாடலில் அந்த இடையே உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறார். ஆனால் இப்போயும் இடை இல்லை. ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தொம்பை மாதிரி இருக்குதா இடுப்பு, இடையே யாருக்கும் இல்லை. அதனால் அன்றைய நிலை வேறு, இன்றைய நிலை வேறு. செப்பன்ன முளை மென்முளை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். அதாவது இப்படி இருக்கும் நங்காய் இந்த மகாலட்சுமியே, மகாலட்சுமியே என்றால் திருவே, திரு திரு என்றால் செல்வம், அந்த திருவாய் இருக்கும் மகாலட்சுமியே நீ அவருக்கு முன்னாடி எழுந்துரு. அவருக்கு முன்னாடி எழுந்து அவருக்கு ஆ அதாவது உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டோர் எம்பாவாய். அதாவது உன்னுடைய கணவனை எழுப்பி, அதாவது முத்தமும் கொடுத்து அவரை லேசாக தட்டி கூட எழுப்பி அவரிடம் தட்டொழியும் என்றால் ஒரு கண்ணாடி வகையை போன்றது, அதையும் கொடுத்து என்னை இப்போதே நீராட அனுப்பி வைப்பாய், நானும் உன் தங்கைதானே, அவருக்கு நானும் மனைவிதானே என்பதாக இந்த பாடலை ஆண்டாள் நாச்சியார் அவர்கள், பூமாதேவியாக உள்ள ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் எழுதியுள்ளார். அனைவருக்கும் இதை கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.